ஹாய் தமிழ் குடிமா ஃபேமிலிஸ் அனைவருக்கும் குட் ஈவினிங். நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த பிளேஸ் பாருங்கள், எவ்வளோ செம்மையாக இருக்குல்ல. இது எந்த பிளேஸ் என்னன்றதை இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் இது இந்த ஏரியா பார்த்திங்கன்னா ஊராட்சி கோட்டை மலை, பவானி ஊராட்சி கோட்டை மலைன்னு சொல்லுவாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா பேரேஜுன்னு சொல்லுவாங்க. காவிரி ஆற்றோட தண்ணிலாம் வந்து அடைச்சி வைப்பாங்க. இந்த ஆடி மாதம் தீபாவளி டைம்லாம் தண்ணி எடுத்து விடுவாங்க இதில் அடைச்சி வச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா அந்த பேரேஜில் வந்து சுழல்னு சொல்லுவாங்கள்ல, இதில் நம்ம மாட்டினோம் அப்படின்னா அவ்வளோதான், ஆளே க்ளோஸ், அப்படியே சுழண்டுகிட்டே போயிடும். இங்கே பாருங்கள், தண்ணி வந்து கேட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது இப்போதைக்கு ஒரு கேட் தான். இங்கிருந்து அந்த தலை வரைக்கும் பெரிய பெரிய கேட்டாக இருக்குது. ஆனால் இப்போதைக்கு சின்ன கேட்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. தண்ணி பாருங்கள், நான் அந்த சைடு எப்படி வெளியில் வருதுங்கிறத நான் காமிக்க போகிறேன். நாங்கள் இன்றைக்கி ஒரு வேலையாக வெளியில் போனோம். அப்படியே வர வழியில் பார்த்திங்கன்னா சரி ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துல நின்று நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். நானும் எங்கள் பெரியம்மா, பெரியம்மாவோட ஃப்ரெண்டு மூணு பேரும் போனோம். இங்கே பாருங்கள், நம்ம இப்போ தண்ணி வந்து ஓப்பன் பண்ண இடத்த காமிச்சோம் கேட்டை. அங்கேருந்து இந்த பக்கம் பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக வருதுன்னு பாருங்கள். ஒரு மாதிரி தண்ணி வந்து நம்ம அடுப்பில் வச்சு கொதி தண்ணி கொதிக்கிறப்ப எப்படி வரும் அந்த மாதிரி பாருங்கள். இந்த இடத்துல எந்த அளவுக்கு தண்ணி ஃபாஸ்ட்டாக வெளியில் வருது. இப்போ இந்த கார்னரில் இருக்கிற கேட் மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுவே இவ்வளோ இதாக இருக்குது. அங்கே பாருங்கள், இதே ஃபுல் கேட்டும் ஓப்பன் பண்ணாங்கன்னா செம்ம ஃபோர்ஸாக தண்ணி போகும் பாருங்கள். இந்த இடம் பார்க்கவே செம்மையாக இருக்குதுல்ல. அதுதான் அந்த மலை. அங்கே பாருங்கள், நான் அந்த மலையை காட்டுறேன். அந்த மலையை தான் வந்து ஊராட்சி கோட்டை மலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே பாருங்கள், இதில் நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் வீட்டு பக்கத்துலேருந்து. அப்போ கொஞ்சம் சின்னதாக தெரிஞ்சிச்சு. இப்போ பாருங்கள், இது பக்கத்தில் தான் இருக்குது. இந்த பேரேஜ் தாண்டி போனோன்னா அந்த ஊராட்சி கோட்டை மலைக்கு போகலாம். இங்கே பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு இதாக இருக்குது. இந்த இது உத்து பார்த்துட்டு இருக்கிறப்பவே வந்து மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு எங்கள் பெரியம்மாவுக்கு எல்லாம். அதனால் சரி வீடியோ வந்து ரொம்ப அதிகமாக எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு சும்மா சும்மா நம்ம சேனலில் காமிக்கிறதுக்காக லைட்டாக எடுத்து வந்துருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு வேகமாக ஃபாஸ்ட்டாக அதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்குது. இதில் நம்ம விழுந்தோம்னா அவ்வளோதான். இது தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்த எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா யாராவது விழுந்துருவாங்களோ, ஏன்னா அங்கே சூசைட் பண்ணிக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து விழுந்துருவாங்களோன்னு செக் பண்ணுறதுக்காகவே எங்கள் ஆள் போட்டு வச்சுருக்காங்க. சரி ரொம்ப நேரம் வேணாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க, பெரியம்மாலாம் கூப்பிட்டாங்க. அதனால் நான் வீடியோ இதோட க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் போக போகிறேன். இருந்தாலும் லாஸ்ட்டாக அந்த கேட் ஓரத்தில் ஒரு டைம் பார்க்கலாமேன்ட்டு நான் வீடியோ எடுத்தேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பெரியம்மா வா வான்னு சொல்லிட்டாங்க. நானும் ஏறிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா பவானி ஊராட்சி கோட்டை மலை பேரேஜ்னு சொன்னாலே சொல்லுவாங்க. இப்போ நம்ம கிளம்பிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு தான் கிளம்புறோம். இந்த இடத்துல பாருங்கள், நாங்கள் ஃப்ரெண்ட் அந்த அக்காவோட ஃப்ரெண்டு ஒரு வீட்டுக்கு போனோம். அதனால் அந்த பேரேஜ் தாண்டி தான் அந்த பக்கம் போகணும். அப்போ நாங்கள் போயிட்டு ரிட்டன் வரப்போ தான் இந்த வீடியோ எடுத்து வீடியோ எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன அப்டேட் நம்ம சேனலில் போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாமா? Okay, bye friends.